பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 2023ஆம் வருஷம் முழுவதும் ஆண்டவர் நம்மளை கண்ணின் மணிப்போலே பாதுகாத்தார். பல இக்கட்டுகள், பல நெருக்கங்கள், பல வியாதிகள், பல வேதனைகள், துன்பங்கள், துக்கத்தின் மத்தியிலும் கர்த்தர் நம்மோடு இருந்து இந்த 2024வது ஆண்டு ஜனவரி மாதத்தில் முதலாம் தேதியை பார்க்க ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. மீண்டும் என்னுடைய சார்பாகவும், என்னுடைய ஊழியத்தின் சார்பாகவும், என்னுடைய குடும்பத்தினர் அனைவரின் சார்பாகவும் உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எல்லாரும் சர்ச்சுக்கு போயிட்டு வந்திருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். உங்கள் சர்ச்சில் உங்களுக்குன்னு கர்த்தர் உங்கள் போதகர் மூலமாக வாக்குத்தத்தத்தை பேசியிருப்பாங்க. உங்களுக்குன்னு கர்த்தர் வாக்குத்தத்த அட்டை மூலமாக வார்த்தைகளை பேசியிருப்பார். வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்றைக்கு கூட கர்த்தர் எனக்கு, என்னுடைய ஊழியத்திற்கு, உங்களுக்கு, உங்களுடைய வாழ்க்கைக்கு கொடுத்த ஒரு வார்த்தை என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 12வது அதிகாரம் 28வது வசனம். எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 12வது அதிகாரம் 28வது வசனம். ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பது இல்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களுடைய சொல் என்றார். ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பது இல்லை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், என் மகளே, என் மகனே, நான் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தில் ஒன்றாகிலும் இனிமேல் தாமதிப்பது இல்லை. இன்னைக்கு யோசித்து கொண்டிருக்கிறோம், ஏன் ஆண்டவர் என் வாழ்க்கையில் இத்தனை தாமதம், ஏன் ஆண்டவர் என் வாழ்க்கையில் இவ்வளவு நெருக்கம், ஏன் ஆண்டவர் என் வாழ்க்கையில் இவ்வளவு கண்ணீர், இவ்வளவு நான் உடைக்கப்பட்டு போய் இருக்கிறேனே. ஆனால் எனக்கு நீங்கள் வாக்குத்தத்தம் பண்ணீங்க, என் வாக்குத்தத்தம் வேற மாதிரி இருக்குது, ஆனால் இன்னைக்கு என் வாழ்க்கையில் நடக்கிற காரியங்கள் வேற மாதிரி இருக்கிறது. என் வாழ்க்கையில் அதுக்கடுத்து என்ன செய்ய போறீங்க? எப்போ ஆண்டவர் இன்னைக்கு நடக்குமா, நாளைக்கு நடக்குமா? நீங்கள் யோசித்து கொண்டு இருக்கலாம். ஆனால் இந்த வருஷத்தின் முதல் நாட்களில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், என் வார்த்தையில் இனி ஒன்றாகிலும் தாமதிப்பதில்லை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகளே, நான் உனக்கு சொன்ன வார்த்தையில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை. எனக்கு அன்பானவர்களே, புதிய வருஷத்துல புதிய பலத்தோடு உங்களை நான் உற்சாகப்படுத்த சொல்லுகிறேன். இனி கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிற நாட்கள் வந்தது. ஆண்டவர் உங்களுக்காக சொன்னதை செய்து முடிக்கிற நாட்கள் வந்தது. பயப்படாதீர்கள், கலங்கி போவாதீர்கள். இனி கர்த்தர் சொல்கிற என் வார்த்தை ஒன்றும் தாமதிப்பது இல்லை. குறித்த காலத்திற்கு தரிசனம் ஆபகூக் மூலமாய் கர்த்தர் பேசுகிறார். குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது முடிவிலே விளங்கும், அது பொய் சொல்லாது.
அது தாமதித்தாலும் நீ காத்திரு. அதுக்கடுத்து ஆண்டவர் சொல்லுகிறார், அது தாமதிக்காது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு சொல்லி நான் உற்சாகப்படுத்துகிறேன். இனி கர்த்தருடைய வார்த்தை தாமதிப்பது இல்லை. இனி கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய போகிற காரியங்கள் தாமதிப்பது இல்லை. ஏன் என்று சொன்னால், எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தவர் இந்த உலகத்தை உண்டாக்கின ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. எனக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தவர் பரலோகத்தை உண்டாக்கினவர். எனக்கு வாக்குத்தத்தம் கொண்டவர் வானாதி வானங்களும் கொள்ளாத பெரிய மகத்துவம் உள்ள தேவன். ஒருவேளை நீங்கள் புலம்பலாம், பிரதர் இல்லை பிரதர், ஆண்டவர் எனக்கு சொன்ன வார்த்தை வேற, என் வாழ்க்கையில நடக்கிற காரியங்கள் வேற, மனசுல ஃபுல்லும் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, வெளியில சிரிக்கிறேன், உள்ள அழுது கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கை என்றைக்கு மாறும், என் குடும்ப சூழ்நிலை என்றைக்கு மாறும், எப்படி பிரதர் நான் வாழ போகிறேன், எப்படி எப்படி எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. நான் மீண்டும் உங்களை சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லி உற்சாகப்படுத்துகிறேன். இனி கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு தாமதிப்பது இல்லை. இனி தாமதிப்பது இல்லை. வாக்குத்தத்தம் தாமதிப்பது இல்லை. ஆசீர்வாதம் தாமதிப்பது இல்லை. சுதந்திரம் தாமதிப்பது இல்லை. செழிப்பு தாமதிப்பது இல்லை. ஆரோக்கியம் தாமதிப்பது இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு எதையுமே தாமதிக்க மாட்டார். ஆண்டவர் ஒருவேளை உங்களுக்கு தாமதித்தார்னு சொன்னா, உலகத்தில் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, எல்லாம் தாமதித்த தாமதிக்க தரம் கூடிக்கொண்டே இருக்குமா. ஆபிரகாமுக்கு பாருங்க, ஈசாக்கு வயிற்றில் வர எவ்வளோ பெரிய தாமதம். ஆனாலும் பாருங்க, ஈசாக்கு தரமுள்ள ஒரு தெய்வ மனுஷனாய் அவன் வெளியே புறப்பட்டு வந்தான். அல்லேலூயா. தாமதம். அன்னாளின் கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்து வைத்திருந்தார். ஆனால் குறித்த நாள் வந்தது, அந்த கர்ப்பத்தை கர்த்தர் திறந்தார். இஸ்ரவேல் தேசத்திற்கு ஒரு தீர்க்கனாகிய சாமுவேலை கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். அல்லேலூயா. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏசப்பாட்ட கேட்கலாம், ஏன் ஆண்டவர் இத்தனை வருஷம் தாமதிச்சிட்டீங்க, நான் எத்தனை பாவமே பண்ணலை ஆண்டவர், என்னை கொள்ளை அடிக்கலை, என்னை விபச்சாரம் பண்ணலை, ஏன் ஏசப்பா எல்லாரும் என்னையே திட்டுறாங்க, எல்லாரும் என்னையே தப்பு தப்பாக பேசுகிறாங்க, எப்படி? ஆனால் நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய தீர்க்கனாய் இனி கர்த்தருடைய வாழ்க்கையில எதுவுமே தாமதிக்க மாட்டார். இனி உங்களுடைய வாழ்க்கையில் எதுவுமே தாமதமாய் நடக்காது. இனி நீங்கள் தாமதத்தில் பிரவேசிப்பது இல்லை. கர்த்தர் உங்களுக்கு இத்தனை நாட்கள் தாமதித்த நாட்கள் கர்த்தர் முடிக்கிறார். இந்த வார்த்தையை நான் சொல்லலை, கர்த்தரே சொல்லுகிறார். பாருங்க, இனி என் வார்த்தைகள் ஒன்றாகிலும் தாமதிப்பது இல்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும். கர்த்தர் உங்களுக்கு என்ன வார்த்தை சொன்னாரோ அது நிறைவேறப் போகிறது. ஆண்டவர் உங்களுக்கு எதை வாக்குத்தத்தம் பண்ணினாரோ அது நிறைவேறப் போகிறது. மனுஷன் சொல்லலாம், உன்னால ஒன்றும் செய்ய முடியாது. தேவ பிள்ளையே, தேவ பிள்ளையே, உன் சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் உனக்கு இந்த 2024வது வருஷம் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். பிரதர், இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது? ஒரே ஒரு காரியம், நாம நல்லா இருந்தா எல்லா வருஷமும் நல்லா தான் இருக்கும். ஒருவேளை ஆண்டவர் பேசியிருக்கிறத பார்த்தா உபத்திரவங்கள் உண்டு, வியாதிகள் உண்டு, வெட்கங்கள் உண்டு, கண்ணீர்கள் உண்டு, கவலைகள் உண்டு, அவமானங்கள் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனாலும் தன் நாமம் தரிக்கப்பட்ட தன் ஜனத்தை கர்த்தர் பாதுகாப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதே அதிகாரத்தில் 25வது வசனத்தை பார்த்தீங்கன்னா அதில் கர்த்தர் எப்படி சொல்றார் பாருங்க. நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும். ஆண்டவர் சொல்கிறார், நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும். கலக வீட்டாரே, உங்கள் நாட்களில் நான் வார்த்தையை சொல்லுவேன், அது நிறைவேறவும் பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், உரைக்கிறார், உரைக்கிறார். உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்றாருங்க, இனி தாமதிப்பது இல்லை. சோர்ந்து போயிட்டீங்களா? முடியாது பிரதர், செத்து போயிடலாம், சோர்ந்து போய் நிற்கிறீங்களா? நான் சொல்லுகிறேன் கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு, இனி உங்களுக்கு ஆசீர்வாதம் தாமதிப்பது இல்லை. இனி நீங்கள் தாமதிக்கவே மாட்டார் கர்த்தர். இனி உங்களுக்கு தாமதம் தூரமாய் போகட்டும் இயேசுவின் நாமத்தில். இப்போது இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில தாமதிக்கிற காரியங்கள் தூரமாய் போகட்டும், தாமதங்கள் மாறட்டும் என்று உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். பயப்படாதீங்க. 2023 வருஷத்தையே கடந்துட்டோம். இந்த 2024 கர்த்தர் கடக்க பண்ணுவார். இனி எதுவுமே உங்களுக்கு தாமதமாக இராது. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து இறங்கி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து வருகிறது. ஆண்டவர் உங்களுக்கு பிதாவினிடத்திலிருந்து ஒரு நன்மை தரப்போகிறார். இந்த வருஷத்துல நான் சொல்கிறேன், 6வது மாதத்திற்குள்ளாய் கர்த்தர் உங்களுக்கு நன்மையை செய்து முடிப்பார். நன்மையை செய்து முடிப்பார், தாமதிக்கவே மாட்டார். மகளுடைய திருமணத்திற்காக ஜெபம் பண்றீங்களா? மகளுக்கு எப்படி பிரதர் கல்யாணம் முடிய போகுது, மகளுக்கு நகை இல்லை, பணம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம், எப்படி பிரதர் ஒன்றுமே செய்ய முடியல, தாமதம் ஆயிட்டா? இல்லை இல்லை இல்லை, நடக்கும் நடக்கும். சொந்த வீடு இல்லாமல் கஷ்டப்படுறீங்களா பிரதர்? முடியல பிரதர், நான் சொல்லட்டுமா? லோனே வாங்காமல் கடனே வாங்காமல் உங்களுக்கு ஒரு வீட்டை கட்டி தருவார் பிரதர். வாகனமும் இல்லை, தொழிலும் இல்லை, ஒரே கஷ்டம் நஷ்டம். இந்த வருஷத்துலேயே எல்லா கஷ்டமும் உங்களுக்கு முடியும். எல்லா கடன் பிரச்சனையும் கர்த்தர் முடிய பண்ணுவார். இனி கர்த்தர் உங்களுக்கு தாமதத்தை ஏற்படுத்த மாட்டா. ஆண்டவர் சொல்கிறார்ல, நான் உனக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நான் நிறைவேற்றுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுகிற தேவன் அல்ல. அதை ஆண்டவர் சொல்கிறார், நான் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனு புத்திரன் அல்ல, சொல்லியும் செய்யாமல் இருப்பேனோ, வசனித்தும் நிறைவேற்றாமல் இருப்பேனோ? வசனித்து ஆண்டவர் சொல்லாமல் இருப்பாரா? ஐயா, என் ஆண்டவர் உங்களை உயர்த்துவேன் என்று சொல்லிவிட்டால் எந்த மனுஷனும் தடுக்க முடியாது. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டாரு, ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கணும் முடிவு பண்ணிட்டாருன்னா எவ்வளவு பெரிய ராஜாக்கள் எழும்பினாலும், எவ்வளவு பெரிய மனுஷங்க எழும்பினாலும் தடுக்க முடியாது, தடுக்க முடியாது. அப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேற நீங்கள் என்ன தெரியுமா சொல்லணும்? அவங்க ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நீங்கள் ஆண்டவராகிய கர்த்தருக்கு நினைப்பூட்டி கொண்டே இருக்கணும், நினைப்பூட்டி கொண்டே இருக்கணும். தானியேல் தீர்க்க தரிசனத்தை ஆண்டவருக்கு நினைப்பூட்டுகிறார். அதே போல நாமளும் கர்த்தர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம், ஆண்டவரே எனக்கு ஜெயமாய் வைப்பேன் என்று சொன்னீங்க, ஜெயமாய் வைங்க. நீங்க தானே சொன்னீங்க. ஆண்டவருக்கு ஞாபகப்படுத்தணும்.
அதான் ஆண்டவர் சொல்றார், நான் சொன்ன வார்த்தை இனி நிறைவேறும். என கண்பானது சத்தத்தை கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, கர்த்தருடைய தீர்க்க தரிசியாவினை பார்த்து சொல்லுகிறேன், கர்த்தர் உனக்கு சொன்ன வார்த்தை நிறைவேறும். கர்த்தர் உன் பிள்ளைக்கு சொன்ன வார்த்தை நிறைவேறும். கர்த்தர் உன் வியாபாரத்திற்கு சொன்ன வார்த்தைகள் நிறைவேறும். கர்த்தர் உன் குடும்பத்திற்கு சொன்ன வார்த்தைகள் நிறைவேறும். கர்த்தர் உன் கோத்திரத்துக்கு சொன்ன வார்த்தைகள் நிறைவேறும். கர்த்தர் உன்னை கொண்டு சொன்ன தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும். ஏனென்று சொன்னால் அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனம் மாற மனு புத்திரன் அல்ல. மனுஷன் சொல்லிட்டு செய்யாம போகலாம், ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு, உங்களுக்காக எனக்காக தன் ஜீவனை கொடுத்த இயேசு, அவர் சொன்னதை செய்து முடிப்பார், செய்து முடிப்பார், செய்து முடிப்பார். பயப்படாதீங்க, கலங்கி போவாதீங்க. இந்த வருஷத்துல 1ஆம் தேதி பிரதர் பயமா இருக்கு, பயப்படாதே யாக்கோபே, நீ பயப்படாதே. உன்னை அழைத்த கர்த்தர் உன் கரத்தை பிடித்திருக்கிறார். தீங்கு உன்னை துக்கப்படுத்தாது யாபேசே, நீ கேட்டுக்கொண்டாய், உன்னை தீங்கு துக்கப்படுத்தாது. ரட்சிப்பு தாமதிக்காது இனிமேல், ஆரோக்கியம் தாமதிக்காது இனிமேல், சந்தோஷம் தாமதிக்காது இனிமேல். இது வரைக்கும் பிரிந்திருந்த குடும்பங்களை இயேசுவின் நாமத்தில் ஒன்று சேரும்படியா நான் ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கபாந்தலா. ஆண்டவர் உங்களை வெட்கப்பட விட மாட்டார். ஆண்டவர் உங்களை தள்ளாட விட மாட்டார். நான் சொல்லுகிறேன், தைரியமாய் முன்னேறி போங்க, தைரியமாய் கால் எடுத்து வைங்க, தைரியமா பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிங்க, தைரியமாய் போங்க. உங்களை காக்கும்படியாய் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். இனி தரிசனம் தாமதிப்பது இல்லை, இனி வார்த்தை தாமதிப்பது இல்லை, இனி வாக்குத்தத்தம் தாமதிப்பது இல்லை. முன்னேறி போ. காபாந்தலா ஷிகாந்தலா. இனி முன்னேறி போக வேண்டிய நாள். உலகம் முடங்கும், உலகம் பிச்சை எடுக்க ஆரம்பிக்கும், சாப்பாட்டுக்கு ஜனங்கள் சண்டை போட ஆரம்பிப்பார்கள். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் வாக்குத்தத்தம் இனி தாமதிப்பது இல்லை, தாமதிப்பது இல்லை. உங்களை உற்சாகப்படுத்துகிறேன், உங்களை கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி உங்களை திடப்படுத்துகிறேன். தைரியமாய் முன்னேறி போங்கள், போருங்கள், தைரியமாய் முன்னேறி. என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஐயா, வேத வசனம் சொல்லுகிறது, என் ஆண்டவர் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு பதில் அளிக்கிறாராம். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கு பதில் அளிக்கிற தேவன், அவர் சாயலினால் உண்டாக்கப்பட்ட எனக்கு, அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட எனக்கு பதிலளிக்காமல் இருப்பாரா? பதிலளிக்காமல் இருந்து முடியுமா? அவர் என் தகப்பன். ஹல்லேலூயா. இனி உங்களுக்கு தாமதிப்பது இல்லை பிரியமானவர்களே. இனி தாமதங்கள் முடிகிறது இயேசுவின் நாமத்திலே. தாமதங்களுக்கு ஒரு அடைப்பு வருகிறது இயேசுவின் நாமத்திலே. இனி திறந்த வாசல், இனி புறப்பட்டு போக வேண்டிய நாட்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க தெய்வ மனிதர்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், இனி தேசங்களுக்குள் நீங்கள் புறப்பட்டு போக வேண்டிய நாட்கள். நோ தாமதம். வெயிட்டிங் பீரியடை கர்த்தர் முடிக்கிறார். ஹல்லேலூயா. வெயிட்டிங் பீரியடை கர்த்தர் க்ளோஸ் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. போங்க, புறப்பட்டு தைரியமா போங்க. என் ஆண்டவர் சொன்னாதை செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. சொன்னா செய்து முடிச்சிருவாருங்க நம்ம ஆண்டவர்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இனி எனக்கு தாமதம் இல்லை, எனக்கு தாமதிப்பது இல்லை. இது தீர்க்கதரிசியும் சொல்லல, கர்த்தரே சொல்லுகிறார். நான் சொல்றேன், தாமதிப்பது இல்லை. மா காத்தாராமா ஷிக்காத்தாலா உடாக்கா மாந்தாலா ஷுடாகா மாந்தாலா. இனி தாமதிப்பது இல்லை, இனி தாமதிப்பது இல்லை. பலன் கொண்டு திடமனதாயிரு. தாமதிக்காத வாக்குத்தத்தம், வாக்குத்தத்தம் தாமதிக்காது. வாக்குத்தத்தம் தந்தவர் உண்மை உள்ளவர். நீங்கள் உண்மையா இருக்கிறீர்களோ இல்லையோ, நான் உண்மையா இருக்கிறேனோ இல்லையோ, வாக்குத்தத்தம் தண்ணின பரம ராஜா உண்மை உள்ளவர். ஷிகாபாலா துடாபாலா கமாலா சீதேரி யாக்கன் துடாபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தைரியமா போங்க, பலமா போங்க. இனி தாமதிக்காது. நான் தாமதிக்காது. ஆண்டவர் விட மாட்டாருங்க. வெக்கப்பட விட்டுருவாரா? நீங்க பலவீனம் உள்ளவங்கன்னு ஆண்டவருக்கு தெரியும். இந்த பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிற நான் பலவீனம் உள்ளவன்னு தெரியும். நீங்க பாவத்தில் விழுகிற ஆட்கள் தான், நானும் பாவத்தில் விழுகிற ஆட்கள் தான். ஐயா, அப்போ ஒருவேளை ஆண்டவர் தள்ளியிருக்கணும், இன்னைக்கே தள்ளிருக்கணும். இல்லை, இல்லை, இல்லை. அவருக்கு இரக்கம் உண்டு. அவர் மனதுருகிற தேவன். ஒருவேளை நீங்கள் இப்போ எப்படிப்பட்ட சூழ்நிலை மேலே இருக்கலாம், வாழ்க்கை முழுவதும் இழப்பு, வாழ்க்கை முழுவதும் நிந்தனை, வாழ்க்கை முழுவதும் அவமானம், எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இருக்கலாம். நான் ஒரு தீர்க்க தரிசனம் இங்கே சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க எல்லாத்துக்கும் சொல்லட்டுமா? இனி உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே தாமதிப்பது இல்லை. வலுவாமல் உங்களை கர்த்தர் காக்க போகிறார். உங்கள் ஆத்துமாக்களை கொள்ளை நோய்களுக்கு விலக்கி பாதுகாக்க போகிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் கூட கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவர் இனிமேல் தாமதிப்பது இல்லை. எனக்கு குறித்த நேரம் வந்து விட்டது, குறித்த காலம் வந்து விட்டது. இனி நான் தாமதத்திற்கு தூரம் போக போகிறேன். கொஞ்சம் வாயை திறக்க ஆரம்பிங்க. உடபா லகா மந்த ரஷீது லேமா கந்துடா சகடதுனா அர்கல பிரௌடதலபா. இனி இயேசுவின் நாமத்தில் எங்களுக்கு தாமதம் இல்லை. நாங்கள் எல்லாவற்றையும் இப்பொழுதே சுதந்திரிக்கிறோம். இந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதியை பார்க்க தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகத்தை செய்தீர். இந்த மாதத்தில் முதலாம் மாதங்களில் எங்களை கர்த்தர் கொண்டு வந்திடும். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் பிதாவே, நன்றி செலுத்துகிறோம் பிதாவே. இனி நாங்கள் தாமதிப்பது இல்லை. வாக்குத்தத்தம் தாமதிப்பது இல்லை, தரிசனம் தாமதிப்பது இல்லை, உயர்வு தாமதிப்பது இல்லை, மேன்மை தாமதிப்பது இல்லை, ஐஸ்வர்யம் தாமதிப்பது இல்லை, கனம் தாமதிப்பது இல்லை. எல்லாம் என் இயேசுவின் நாமத்தில் ஆம் என்றும் ஆம் என்றும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை மீண்டும் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் பலப்படுத்துங்க இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இனி கர்த்தருடைய வாழ்க்கையில் எதையும் தாமதிக்க மாட்டார். எல்லாம் சீக்கிரம் கைக்கூடி வரும். அந்த சாட்சி மூலமாய், இந்த காரியங்கள் மூலமாய், இந்த வார்த்தைகள் மூலமாய் கர்த்தர் உங்களோடு பேசியிருப்பார் என்று சொன்னால் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் சாட்சி சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.